வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தலைப்பு பாம்பு கனவில் வந்தால் என்ன பலன். ஒரு நல்ல பாம்பை கனவுல சீறிக்கொண்டு வருகிற மாதிரி நீங்கள் கனவு காக்குறீங்க. அது உங்களுடைய முன்னேற்றத்தையும் தடை பண்ணும், எதிரிகளை உருவாக்கும். ஒரு பாம்பு உங்களை கடித்து நீங்கள் இறந்து போகிற மாதிரிக்க கனவு காங்குறீங்க, அது நல்ல பலன் தான். உங்களுக்கு செல்வம் சேரும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் பாம்பை துரத்திக்கிட்டு போகிற மாதிரியும் பாம்பு வந்து ஓடுற மாதிரி ஒரு கனவு காங்குறீங்க, அது நல்ல கனவு தான். உங்களிடமிருந்து எதிரிகள் விலகி கொள்வார். ஒரு பாம்பு வந்து இறந்து கிடக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது வந்து கெட்ட கனவு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாம்பு ஒரு சார பாம்பு இணைந்திருப்பது போல் கனவு கண்டீங்கன்னா அது வந்து நல்ல கனவு, செல்வங்கள் வந்து சேரும். ஒரு பாம்பு உங்களை துரத்துவதாக கனவு கண்டால் அது சிறப்பு இல்லை. துரத்துவதாக கனவு கண்டீங்கன்னா அது வந்து நல்ல கனவு. நன்றி, வாழ்க வளமுடன்.